வணக்கம். நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன், மரம் இந்த மரம் என்ன, செடி என்ன, விதை என்னன்னு. ஆனால் யாரும் பார்த்த மாதிரி தெரில. பரவாயில்லைங்க. அந்த மரம் வந்து கருங்காலிங்க. அந்த மரத்தோட பயனை தாங்க இப்போ நான் சொல்கிறேன். அந்த மரம் வந்து எங்கே இருக்குன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். இது தமிழ்நாட்டில் வளர்றது ரொம்ப கஷ்டங்க. அது வந்து ஈரம் நிறைய இருக்கணும் அந்த மரம் வளர்றதுக்கு. அந்த மரத்தில் வந்து வைரம் மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அது வந்து மெய்டோ கெமிக்கல் காம்பவுண்டு அதில் வந்து இருக்குங்க. அதை வந்து ஆன்மீக ரீதியாக வந்து இப்போ வணிகம் ஆக்கிட்டாங்கங்க. அது கண்டிப்பாக வந்து அந்த கருங்காலி மரம் வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அதோட பட்டை, பிசின் அதெல்லாம் நீரிழிவு நோய், வாதம், பெண்களுக்கு வர கர்ப்பப்பை நோய், அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மரத்தில் இருக்க பட்டை, பிசின், வேர் அதெல்லாம் யூஸ் பண்ணி அதை வந்து மருத்துவ குணத்துக்கு மருந்தாக யூஸ் பண்ணலாங்க. அந்த கருங்காலி மரத்தை வந்து இப்போ வணிக ரீதியாக பயன்படுத்தி கருங்காலி மாலை, அந்த கருங்காலி மாலை போட்டால் அதிர்ஷ்டமா என்னன்னு அந்த கடவுளுக்கு தாங்க தெரியும். கண்டிப்பாக என்னை கேட்டால் அந்த கருங்காலி மாலை போடுறதுனால எந்த ஒரு அதிர்ஷ்டமுமே இல்லை. அம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா, அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா, அவங்களாம் எந்த கருங்காலி மாலை போட்டு நம்மளெல்லாம் வளர்த்தாங்கங்க? அவங்க கருங்காலி மாலையெல்லாம் போட்டிருப்பாங்களா? நம்ம பார்த்துருப்போமா அவங்க கருங்காலி மாலை போட்டு? நம்ம வீட்டில் வந்து கருங்காலி அந்த இது உலக்க சின்ன எங்கேயாவது ஒரு வீட்டில் வந்து அந்த மரப்பாச்சி பொம்மை இருக்கும். மற்றபடி அந்த கருங்காலி கட்டையை நம்ம அவ்வளோவா பார்த்துருக்க கூட மாட்டோம். அந்த கருங்காலி வந்து இப்போ வந்து ரொம்ப அந்த மாலை வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு போகுது. யாரை பார்த்தாலும் அந்த கருங்காலி மாலை போட்டால் அதிர்ஷ்டம், அந்த கருங்காலி மாலை போடுறப்ப அவ்வளோ பயன், வேலை கிடைச்சிரும், கல்யாணம் முடிஞ்சிரும், அப்படி இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அப்போ கருங்காலி மாலை மட்டும் எல்லா கோவில்லையும் சிலை வச்சிடலாம்ல, எதுக்குங்க கடவுள் சிலை? கடவுளை நம்புற யாருமே அந்த மாலைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கங்க. கடவுள் தாங்க நம்ம விதியை தீர்மானிக்கிறாரு. நம்ம கடவுளை நம்பினாலே போதும். இந்த கருங்காலி மாலை யாருக்கு ரொம்ப ரொம்ப பயன்னா, அந்த மாலை விற்கிறாங்க பாருங்க, அவங்க நல்லா அதை சொல்லி வணிகமாக்கி நல்ல பணக்காரங்களாகிறாங்க. அதை நம்பி நம்மளும் அந்த மாலையை வாங்கிட்டு இந்த மாலையை போட்டால் நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும்னு பார்த்துட்டு இருக்கோம். நம்ம உழைச்சி நம்ம முன்னேறினாதாங்க அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். நம்ம எதுவுமே பண்ணாம மாலையை மட்டும் போட்டுட்டு நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வரும்னா எப்படி வரும்? கண்டிப்பாக வராதுங்க. இந்த கருப்பாக இருக்கு பாருங்க அந்த தங்கம், இது வந்து இந்த ப்ரௌன் கலர்ல இதை வச்சுதாங்க அந்த கருங்காலி மாலை செய்யணும். ஆனால் நிறைய அது ப்ராசஸ் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரிஜினல் மாலையும் இப்போ கிடையாதுங்க. இப்போ போடுறது எல்லாமே டூப்ளிகேட் தாங்க. ஏன்னா ஏகப்பட்ட மாலை இருக்குது. எவ்வளோ மாலை தயாரிப்பாங்க, எத்தனை மரத்தை அழிப்பாங்க. நம்ம அந்த கருங்காலி அப்படியே உண்மையாகவே அந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாகவே இருந்தாலும் ஒரு மரத்தை அழித்து நம்ம மாலை போடுறது எவ்வளோ நல்ல விஷயமாங்க. ஒரு மரத்தோட அழிவுக்கு வந்து நம்ம காரணமாக இருக்கோம். அப்படி ஒரு கருங்காலி மாலையை நம்ம போடணுமா? கண்டிப்பாக யோசிங்க.
யாரோ ஒரு ஒரு சில ஆக்டர்ஸ் வந்து கருங்காலி மாலை போட்டு அப்படி ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போது ஒரு கோயிலெலாம் அந்த அந்த கோயில் சொல்ல பேர் சொல்ல விரும்பல, அந்த கோயிலை நாங்கள் ஒரு தடவை போயிருக்கோம், கூட்டமே இல்லைங்க. ஆனால் அந்த என்னைக்கு அந்த கோயிலில் கருங்காலி மாலைன்னு விற்றாங்களோ பயங்கர கூட்டம். அந்த கோயில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால கருங்காலி மாலை வந்து போட்டால் வேணால் நம்ம உடம்புல ஏதோ ஒரு மருத்துவ அந்த மருத்துவ ரீதியாக வேணால் போட்டுக்கலாம் வச்சுக்கோங்க. உண்மையான பயன் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைங்க. நிறைய பேர்கிட்ட நான் போட்டவங்ககிட்டலாம் கேட்டேன், சும்மா போட்டிருக்காங்க. நம்ம நம்பிக்கை தானே, ஒரு வேளை போட்டால் நடக்குமோ, நடக்கும் நடக்கும்னா நடக்கும், போட்டுட்டு நடக்காதுன்னா இதே இது ஒரு கருங்காலி மாலை இல்லை, ஏதோ ஒரு பாசியை மட்டும் போட்டுட்டு இந்த பாசி வந்து இதை போட்டால் நடக்கும்னு யாராவது சொல்லிட்டு அதை நம்பி நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த பாசி போட்டதால நம்மளுக்கு இது நடக்குது அந்த மாதிரி நினச்சிக்குவோம். அப்போ வந்து நம்மளோட எண்ணம் தாங்க நம்மளை உயர்த்துது. தயவு செஞ்சு என்ன நம்ம எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம உயர்வும் நல்லா இருக்கும். ஒரு இப்போ வந்து கருங்காலி மால் கருங்காலி சாரி கருங்காலி மரம் வந்து ரொம்ப அழிவு நோய்க்கு போயிட்டு இருக்குங்க. இப்போ எங்கேயாவது நம்ம கருங்காலி மரத்தை தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோமா? நான் கருங்காலி மரம் வந்து அந்த அளவுக்கு பார்த்ததே இல்லை. அதெல்லாம் இது ஸ்ரீலங்கா அந்த மாதிரி நல்ல மலை பிரதேசங்கள்ல அங் அங்கே தாங்க வளருது. அதனால் இந்த கருங்காலி மாலையை வந்து போடுறது போடாத அவங்கவுங்க இஷ்டம். எனக்கு வந்து இந்த பதிவை போடணும்னு தோணுச்சு. ஏன்னா எல்லாரும் கருங்காலி மாலை கருங்காலி மாலைன்னு போட்டு அவங்களா ஒரு அதிர்ஷ்டம் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தப்பு அப்படின்னு நான் நன் மாற்றணும்னு சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த பதிவு. இது வந்து எடுத்துக்கிறது எடுத்ததுக்காக தான் அவங்கவுங்க விருப்பம். நன்றிங்க.